முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்தின் அதிரடி வியூகத்தை பார்த்து அலறிப்போய்தான் சிபிஐ சோதனை நடத்தப்பட்டதாக டெல்லி தகவல்கள் தெரிவிக்கின்றன. நடிகர் ரஜினிகாந்த் தனிக்கட்சி தொடங்க திட்டமிட்டுள்ளார். ரஜினிகாந்த் கட்சியும் காங்கிரசும் இணைந்து போட்டியிடும் திட்டம் இருக்கிறது. ப. சிதம்பரம் தான் முதல்வர் வேட்பாளர் என கராத்தே தியாகராஜன் கொளுத்தி போட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக நாம் விசாரித்த போது ப. சிதம்பரத்தை பார்த்து பாஜக அலறுவதற்கு சொல்லப்படும் காரணங்கள் அடடே ரகங்களாகத்தான் இருக்கின்றன. திமுக தலைவர் கருணாநிதி வைர விழாவிற்கு மம்தா பானர்ஜி, நவீன் பட்நாயக், லாலு பிரசாத் யாதவ் ஆகிய அகில இந்திய தலைவர்கள் அழைப்பதன் பின்னணியில் இருப்பதே சிதம்பரம் தானாம். இவர்கள் அனைவரையும் தமிழகத்துக்கு வரவழைப்பதன் மூலம் மோடிக்கு எதிராக மிக பெரும் அணியை கட்டமைக்க முடியும் என்பது சிதம்பரத்தின் நம்பிக்கை. மேலும் லோக்சபா தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் போது காங்கிரஸ் கட்சிக்கு கூடுதல் இடங்களை கேட்டு பெறவும் சிதம்பரம் திட்டமிட்டிருக்கிறார். பாஜக எதிர்ப்பு வாக்குகளை ஒன்று திரட்டி மீண்டும் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கும் போது பிரதமர் பதவி நிச்சயம் தம்மை தேடி வரும் என்பதும் சிதம்பரத்தின் கணக்காம். அதாவது ராகுல் காந்தியை முன்னிறுத்தி 2019 லோக்சபா தேர்தலை காங்கிரஸ் சந்தித்தால் தோல்வி நிச்சயம். ஆகையால் வேட்டி கட்டிய தமிழன் என்ற அடையாளத்தை தாண்டி ஊழல் கரைபடியாத அறிவுஜீவி என்ற பிம்பத்தின் மூலமாக தம்மை பிரதமர் வேட்பாளராக்கும் லாபிகளில் தீவிரம் காட்டினார் சிதம்பரம். இதை மோப்பம் பிடித்த உளவுத்துறை ப. சிதம்பரத்தின் இமேஜை டேமேஜ் செய்யும் வகையில்தான் சிபிஐ சோதனைகளை நடத்தியது என்கின்றன டெல்லி வட்டாரங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.